அனைவருக்கும் வணக்கம். நான் திவ்யாவிஜயராகவன், blessings of krishnan chinnaponu YouTube channel. நம்ம இன்னைக்கு பங்குனி உத்திரத்தினோட சிறப்புகளை தான் பார்க்க போறோம். ஏப்ரல் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை அன்று பங்குனி உத்திரம் வந்து வருகிறது. இந்த பங்குனி உத்திரத்தை நம்ம ஏன் கொண்டாடுறோம்? பங்குனி உத்திர நட்சத்திரத்துக்கு ஏன் இவ்வளவு வந்து சிறப்புகள் இருக்கு? பங்குனி உத்திர நாள் எடுக்கிற விரதத்துக்கு ஏன் திருமண விரதம் அப்படின்னு சொல்றாங்க? திருமணம் விரைவில் கை கூட இந்த விரதத்தை ஏன் கடை கடைபிடிக்கணும் போன்ற அரிய தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பங்குனி உத்திரம் ஏன் கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொன்னா, பங் மாதம் மாதம் உத்திர நட்சத்திரம் வந்தாலும் தமிழ் மாதமான பங்குனி மாதத்துல வரக்கூடிய உத்திர நட்சத்திரத்துக்கு தான் ரொம்ப மகிமை அதிகம். ஏன்னா தமிழ் மாதத்துல பன்னெண்டாவது மாதம் தான் இந்த பங்குனி மாதம். அதே போல நட்சத்திரங்களை வரிசையில பாத்தீங்கன்னா பன்னெண்டாவது நட்சத்திரம் தான் இந்த உத்திர நட்சத்திரம். ஆக இந்த இரண்டும் வந்து இணைந்து வரக்கூடிய நன்னால தான் பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்றாங்க. பங்குனி உத்திர நட்சத்திரத்திற்கு ஏன் இவ்வளவு வந்து சிறப்புனா, இந்த நட்சத்திரத்துலதான் தெய்வ திருமணங்கள் நிறைய வந்து நடைபெற்றதா புராணங்கள்ல வந்து சொல்லியிருக்காங்க. பங்குனி உத்திர நாள்ல எடுக்கும் விரதத்தை திருமண விரதம் அப்படின்னு ஏன் சொல்றாங்கன்னா, இந்த நன்னாள்ல தான் நிறைய திரு தெய்வங்களுடைய திருமணங்கள் வந்து நடைபெற்றிருக்கு. அதாவது சிவன் வந்து அன்னை பார்வதி தேவி இருவரும் மணக்கோலத்துல சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு மதுரையில காட்சி அளித்த திருநாள் தான் பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து அன்னை மீனாட்சியை வந்து திருமணம் செய்து மீனாட்சி சுந்தரேஸ்வரராக காட்சி அளித்ததும் இந்த பங்குனி உத்திர நன்னாள்ல தான். அதுக்கப்புறம் தமிழ் கடவுளான முருகப்பெருமான் தெய்வானையை இந்த பங்குனி உத்திர நாள்ல தான் திருமணம் புரிஞ்சாராம். அதுக்கப்புறம் வள்ளி அவதார அவதார தினமும் இந்த நாள்ல தான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீரங்க மன்னர் ஆண்டாள் திருக்கல்யாண வைபவம் நடந்ததும் இந்த நாள்ல தான். அதுக்கப்புறம் மகாலட்சுமி பங்குனி உத்திர விரதத்தினை மேற்கொண்டுதான் மகாவிஷ்ணுவோட மார்புல உறையும் பாக்கியம் பெற்றாளாம். அதுக்கப்புறம் தேவேந்திரன், இந்திராணி, நான்முகன், கலைவாணி திருமணங்களும் இந்த பங்குனி உத்திர நாள்ல தான் நடைபெற்றதாம். அதுக்கப்புறம் தசரத மைந்தன் ஸ்ரீராமன், சீதை, லட்சுமணன், ஊர்மிளா, பரதன், மாண்டவி, சத்துக்ரனன், ஸ்ருதகீர்த்தி போன்ற திருமணங்களும் இந்த நாள்ல தான் வந்து நடைபெற்றதாம். இதனாலதான் இந்த நாள்ல வந்து ஆஹ் யாரெல்லாம் வந்து திருமணத்திற்காக வந்து காத்துட்டு இருக்காங்களோ அவங்கெல்லாம் இந்த விரதத்தை மேற்கொண்டா அவங்களுக்கும் நல்ல கணவன் நல்ல மனைவி அமைஞ்சி விரைவில் அவங்களோட கல்யாணம் கை கூடும் அப்படின்றது எல்லாருடைய நம்பிக்கை.
பங்குனி உத்திரத்தன்று வீட்டில் வழிபடும் முறை. அன்னைக்கு வீட்டில் தெய்வ படங்கள்லாம் வந்து சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் இட்டு பூ வச்சு விளக்கேற்றி சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் வந்து செஞ்சு நம்ம வந்து படைக்கலாம். அன்னைக்கு வந்து முடிஞ்சவங்க கண்டிப்பாக வந்து கோவிலுக்கு போவாங்க போங்க. எல்லா கோவில்லையுமே வந்து அன்னைக்கு வந்து விசேஷமாக வந்து செய்வாங்க.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா முருகர் கோவிலில் வந்து அலகு குத்தி பால் குடம் எடுத்து காவடி எடுத்தும் வந்து அன்னைக்கு வந்து முருகரை வந்து வழிபடுவாங்க. அனைவரும் வந்து கலந்துக்குங்க அந்த பூஜையில். அதாவது திருமணத்துக்காக வந்து விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பாக அன்னைக்கு நாள் முழுதும் வந்து உபவாசம் இருந்து சாயந்தரமாக போய் முருகர் கோவிலுக்கு போய் சாமியை வந்து வணங்கிட்டு நீங்கள் அந்த பூஜையில் கலந்துக்கிட்டு விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். இது போல் நம்ம விரதம் இருக்கிறப்போ கண்டிப்பாக நம்மளுடைய வேண்டுதல் முருகப்பெருமான் கண்டிப்பாக நிச்சயம் வந்து நிறைவேற்றி வைப்பார். அனைவரும் நம்பிக்கையோடு வந்து இந்த விரதத்தை வந்து மேற்கொள்ளுங்க. அனைவருக்கும் வெற்றி வந்து கிடைக்கும். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.